பாமக தனது கட்சி வரலாற்றில் இதுவரை இல்லாத ஓர் அரசியல் நெருக்கடியை எதிர்கொண்டு வருகிறது. மகன் அன்புமணியை கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அடிப்படை உறுப்பினர் பதவி உட்பட அனைத்திலிருந்தும் நீக்குவதாக அறிவித்திருப்பது பாமக தொண்டர்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதோடு அந்த கட்சியின் எதிர்காலத்தையும் வினாக்குறியாக வளைத்து நிற்க வைத்துள்ளது.
பாமகவில் மருத்துவர் ராமதாசுக்கு அடுத்தபடியாக அவரது மகன் அன்புமணி இளைஞர்கள் மற்றும் படித்தவர்களை ஈர்க்கும் அடுத்த தலைமுறை தலைவராக ஒபாமா காலந்தொட்டு முன்னிறுத்தப்பட்டு வந்தார். நாட்கள் உருண்டோடிய நிலையில் தனது பேரன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக அறிவித்தார் நிறுவனர் ராமதாஸ். இதில் அன்புமணிக்கு துளியும் விருப்பமில்லாததால் தந்தை மகன் மோதலாக வெடித்து தற்போது கட்சியை விட்டே நீக்கும் நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. ஆனால் அன்புமணியை நீக்குவதற்கு ராமதாசுக்கு உரிமை இல்லை எனவும் பாமக விதிகளுக்கு எதிரான ராமதாசின் அறிவிப்பு கட்சியை கட்டுப்படுத்தாது எனவும் அக்கட்சியின் செய்தி தொடர்பாளராக வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். பாமகவை பொறுத்தவரை வட மாவட்டங்களில் இருக்கும் வன்னியர் சமூகத்தின் செறிவான வாக்கு வங்கிதான் அதன் ஒட்டுமொத்த செல்வாக்கும். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள பதவி நீக்கம் அந்த கட்சியின் வாக்கு வங்கியை ஆட்டம் காண வைத்துள்ளது. தமிழ்நாட்டின் கூட்டணி அரசியலில் நம்பகத்தன்மைதான் மிகவும் முதன்மையானது. குடும்ப சண்டையால் பாமக தற்போது பிளவுபட்டு நிற்பதால் கூட்டணி தொடர்பாக திமுக, அதிமுக மற்றும் பாஜக போன்ற பெரிய கட்சிகளுடன் பழைய வலிமையுடன் பேரம் பேசும் ஆற்றலை இழந்து நிற்கிறது பாமக. அன்புமணியை தற்போதைய காலத்துக்கேற்ற பொருத்தமான தலைவராக பார்க்கிறது பாஜக. அதனால்தான் குருமூர்த்தி ராமதாஸை சந்தித்து அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதிமுகவும் கூட அன்புமணி தலைமையிலான பாமக தான் ஆக்டிவாக இருக்கும் என நம்புவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாமகவிலிருந்து நீக்கப்பட்ட அன்புமணி புதிய கட்சியை உருவாக்கவோ அல்லது வேறு கூட்டணியில் இணையவோ முடிவு செய்யலாம். ஆனால் அரசியலில் புதிதாக ஒரு கட்சியை உருவாக்கி அதை வளர்த்தெடுப்பது என்பது அத்தனை எளிதானதல்ல. சாதி அரசியலை தாண்டி தன்னை ஒரு முன்னேற்றத்துக்கான தலைவராக நிலைநிறுத்தினால்தான் அன்புமணியால் தனது அரசியல் எல்லையை விரிவாக்கம் செய்ய முடியும். அவர் அப்படி தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறாரா என்கிற வினாவுக்கு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி காலத்துக்கு சென்றால் விடை காண முடியும். 80 வயதான ராமதாசுக்கு இன்னும் மூத்த நிர்வாகிகளிடம் மதிப்பு உண்டு. ஆனால் அடுத்து ஒரு வலுவான தலைவர் இல்லாமல் கட்சியை தக்க வைப்பது அவருக்கு கடினமாக இருக்கும் என கூறும் அரசியல் வல்லுநர்கள், ஒருவேளை அன்புமணி தனித்த முகமாக வளர்ந்துவிட்டால் ராமதாஸ் தலைமையிலான பாமக ஒரு சிறிய பிரிவாக சுருங்கிவிடும் என கூறுகின்றனர். தானும் தனது குடும்ப வாரிசுகளும் கட்சியில் எந்த பதவிக்கும் வரமாட்டோம் எனவும் சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ தனது கால் செருப்பு கூட செல்லாது எனவும் ராமதாசால் அறிவிக்கப்பட்டு தொடங்கப்பட்ட பாமக இன்று தனது 37வது ஆண்டில் குடும்ப அரசியல் சண்டைகளால் பிளவுபட்டு நிற்பதை பார்த்து கலங்கி போய் நிற்கின்றனர் பாமகவின் தொடக்க கால தொண்டர்கள்.